அதிக சத்துக்கள் நிறைந்துள்ள எள்ளு சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? கடாய் சூடானதும் ஒரு அரை கப் அளவுக்கு கருப்பு எள்ளை நல்லா வெடிக்க விட்டு எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி படபடன்னு வெடிக்கணும். எடுத்து ஆற வச்சுக்கலாம். அதே கடாயில் எண்ணெய் சூடானதும் ஒரு பதினஞ்சு பல்லு போல் பூண்டு, ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக வேர்க்கடலை எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறமா நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்துக்கலாம். புளி வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு அரை மூடி தேங்காய் எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுட்டு உப்பு போட்டு எள்ளோடு சேர்த்து அரைச்சி தாளித்தோம்னா சுவையான எள்ளு சட்னி ரெடி. எள்ளில் அதிக அளவு சத்துக்கள் இருக்குது. சட்னியாகவும் செஞ்சு சாப்பிட்லாம், சுவையாக இருக்கும். Thank you.